السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهدي قلبه والله بكل شيء عليم. கண்ணியமிகுந்த எல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களான மார்க்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா துகான் என்ற அத்தியாயத்தில் 11வது வசனமாக அல்லாஹ் நான் ஓதிய வசனத்தின் பொருளை சொல்கிறான். மா அசாப மின் முசீபத்தி இல்லா பிஇத்னில்லாஹ், எந்த ஒரு துன்பமும் அல்லாஹுடைய அனுமதி கொண்டே அன்றி உங்களுக்கு ஏற்படுவதில்லை. வார்த்தையை கவனமாக கவனிச்சுடுங்க. எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் அல்லாஹுடைய அனுமதியின்றி உங்களுக்கு நிகழ்வது கிடையாது. மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை நம்பிக்கை கொள்வோருக்கு அவர்களுடைய இதயத்தை அவர்கள் சரியான பாதையிலே செலுத்துவான், நல்வழியை அவர்களுக்கு காண்பிப்பான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். வாழ்க்கை என்பது சோதனைகள் நிறைந்ததாக இருக்கும் என்பது அல்லாஹுடைய சுன்னத்தாக இருக்கிறது. இந்த சோதனைகளை பொறுத்த மட்டில் மனிதன் எவ்வளவுதான் கெட்டிக்காரனாக இருந்தால், எவ்வளவுதான் தூய்மையவன் என்று தன்னை கருதி கொண்டாலும், அல்ல நான் பெரிய கெட்டிக்காரன், என்னை எந்த தீங்கு அணுகுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று யாரும் கருதிவிட முடியாது. அவனுக்கு அல்லாஹ் ஒரு தீமையை நாடி இருந்தால் அந்த தீமையை நான் வந்து அடைந்தே தீரும்.
ஆகவே அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஒரு துன்பமும் அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டே அன்றி உங்களை அணுவது கிடையாது. நீங்கள் கடிகாரத்தனமாக இருந்தால் அப்படி இருந்திருக்கலாம், நீங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம் மீது விதியாக்கப்பட்ட துன்பம் நம்மை வந்து அடைந்தே தீரும், நம்மை வந்து அடைந்தே தீரும் என்பதை இது இஸ்லாமிய நம்பிக்கை. ஆனால் அல்லாஹ் அதில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்கிறார். இது அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டுதான் என்னை வந்து அடைந்திருக்கிறது என்று யார் அதை பொருந்திக் கொள்வாரோ, இது அல்லாஹ்வுடைய விதியில் உள்ளதுதான் என்று யார் அதை பொருந்திக் கொள்வாரோ, அல்லாஹ் சொல்கிறான், ஒமை யூமின் பில்லாஹி யஹ்தி கல்பஹு, அந்த இதயங்களுக்கு அல்லாஹ் நல்ல வழியை காண்பிப்பான். இறை நம்பிக்கையாளர்களான அந்த இதயங்களுக்கு அல்லாஹ் நல்வழியை காண்பிப்பான். வல்லாஹு பி குல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் நிச்சயமாக ஒவ்வொரு பொருளையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறார். அல்லாஹ்வுடையார்களே, இஸ்லாம் நமக்கு இறை நம்பிக்கையை ஊட்டுவதற்கு, அதிகப்படுத்துவதற்கு அல்லாஹ் எடுக்கிற மிகப்பெரிய ஆயுதமே சோதனை தான். யாரை நேசிக்கிறான் நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை சோதிக்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ்வுடைய நேசம் ஒருவனுக்கு வரும் என்றால் அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் சோதித்து தான் அவர்களை பார்ப்பான். அருளை கொடுப்பதில்லை, அவனை பிடித்து பார்ப்பது. எல்லா நிலைகளிலும் இதுவும் என் இறைவன் புறந்து வந்ததுதான் என்று அல்லாஹ் யார் பொருந்திக் கொள்கிறாரோ, இதற்கு உதாரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்வார். அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த உலகத்தில் எல்லா அருள்களையும் இழந்தார்கள். அல்லாஹுடைய எல்லா அருட்கொடையும் இழந்த பிறகு ஷைத்தான் என்னை தீண்டிவிட்டான் என்று நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுடைய அருளை நோக்கி நகர்ந்தார்கள். துன்பங்கள் யாரும் சகித்து கொண்ட போதும் அவர்கள் ரப்பிக் ஃபிர்லி வர்ஹம்னி வன்த ஹைருர் ராஹிமீன், இறைவா என்னை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக, நீ கருணை புரிவரெல்லாம் மகத்தான கருணையாள் என்று அல்லாஹ் பக்கமே அவர் நெருங்கி அல்லாஹ்வை நன்றி செலுத்தி கொண்டே இருந்தார். அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே அவருக்கு முன் இருந்ததை விட மீண்டும் அவருடைய குடும்பத்தாரை ஒன்றிணைத்தோம். மீண்டும் அவர்களுக்கு எல்லா அருள்வனையும் முன் இருந்ததை அதிகமாகவே நாம் வழங்கி அவருக்கு என்ன செய்தோம், நாம் அவர்களுக்கு நன்றி பாராட்டினோம் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கிறான். நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், நம்ம வாழ்க்கையில் எந்த இடத்திலும் நமக்கென்று ஒரு சாய்ஸ் இருப்பதாக தெரியல. எல்லாமே அல்லாஹுடைய விதிப்படியே நடக்குது. அல்லாஹுடைய விதிப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா தௌபா 51 அல்லாஹ் சொல்கிறான், குல்லன் யுஸீபனா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் விதித்ததை தவிர யாதொன்று உம்மை அணுகாது என்று சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் விதித்ததை தவிர யாதொன்றும் உங்களை அணுகாது. ஹுவ மௌலானா அலல்லாஹி தவக்கலில் மோமினின், அல்லாஹ் தான் எங்கள் பாதுகாவலன் என்று கூறுவீராக. நம்பிக்கையாளர்கள் முற்றிலும் அல்லாஹ்வே சார்ந்திருக்கட்டும் என்றும் சொல்கிறார். எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வே முற்றிலும் சாய்ந்திருங்க. நீங்கள் வேறொரு பைபாஸை எடுத்துடாதீங்க, சைத்தானிய பாதையை குறுக்கு பாதையை எடுத்து விடாதீர்கள். அல்லாஹ் மீது முழுமையாக தவக்கல்த்து வையுங்கள். முழுமையாக தவக்கல்த்து வைப்பார்கள் என்றும் அல்லாஹ் சாட்சி சொல்கிறான். யாருக்கு? இறை நம்பிக்கையாளருக்கு. இங்கேயும் அல்லாஹ் மூமின்களுக்குத்தான் இந்த கண்டிஷனை போடுறான். வல நபுல் வன்னக்கும் பி ஷையின் மின் ஹௌஃபி வல் ஜூஇ வல் நக்ஸின் மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வஸ் சமராத்தி வபஸ்ஸிரில் சாபிரீன்.
நிச்சயமாக ஓரோடு பயத்தால், பசியால், பொருள்களின் நஷ்டத்தால், உயிர்களின் நஷ்டத்தால், விளைச்சலின் நஷ்டத்தால் நிச்சயமாக உங்களை நாம் சோதிப்போம். அல்லாஹ் நிச்சயமாக சொல்லிட்டான், சோதனை என்பது நிச்சயம் என்றே சொன்னான். ஆனால் அல்லாஹ் சொன்னது ஓர் அளவு என்ற வார்த்தையை பயன்படுத்தினான். அல்லாஹ்வுடைய அளவை கூட்டினால் மனிதன் தாங்குவதற்கு சக்தி பெற்றவன் அல்ல, மனிதன் தாங்குவதற்கு சக்தி பெற்றவன் அல்ல. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா, எந்த ஒரு ஆத்மையும் அல்லாஹ் சக்திக்கு மீறி சோதிப்பதில்லை அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. இல்லா உஸ்ஸஹா லஹா மா கசபத் வலைஹா மக்தசபத், அந்த வரி பின்னாடி இருக்கு. அவரவர் செய்த நன்மை அவருக்கு, அவரவர் செய்த தீமை அவருக்கு. அல்லாஹ் ஒருத்தனை வந்து துன்பத்தை பிடிக்கான் அப்படின்னா, அதாவது தண்டனைக்காக பிடித்தால், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, அதை திருப்பி நான் சொல்கிறேன். ஒருவன் அல்லாஹ் சக்திக்கு மீறி சோதிப்பதில்லை என்று சொன்னால் அப்படி இந்த வார்த்தையை மொட்டையா நீ நிறுத்திடக்கூடாது. அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கிடுங்க, பின்னாடி வசனம் வருது, அவர் செய்த நன்மை அவருக்கு, அவர் செய்த தீமை அவருக்கு, செய்த அளவுக்கு ஏற்ப, அவர் செய்த நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சோதனைகளை கொண்டும் நன்மைகளை கொண்டு நம்மை பிடிக்கிறான் என்பதையும் அந்த வசனம் தெளிவுபடுத்தாக மொட்டையா அல்லாஹ் மேலே வெளியே போட்டுறக்கூடாது. நாம் என்ன செய்கிறோம் என்பது ஒரு பொருள் இருக்குது, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் கருத்தில் வச்சுட்டு தான் அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஒரு சுமையும் அல்லாஹ் சக்திக்கு மீறி சுமத்த மாட்டான் என்ற வாசகம் அதற்கு பொருத்தமாக அமைகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய தூதர்கள் கடுமையாக சோதிக்கப்பட்டார்கள். அப்போதான் அல்லாஹ் என்ன செய்யறான் அவங்களுக்கு கேட்டால், நபியை திடப்படுத்துவதற்காக பலப்படுத்துவதற்காக அல்லாஹ் சொன்னது, முன் சென்ற நபிமார்களின் வரலாறை அவர்களுக்கு இறக்குவான். நபிமார்களை நாம் எப்படியெல்லாம் சோதித்தோம் என்பதை, குடும்ப ரீதியாக எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டார்கள் என்பதை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட பொறுமையோடு எப்படி இருந்தார், நேர கொலைகார மன்னனிட்ட போய் எப்படி அவர் தாவா செய்தார், எப்படியெல்லாம் நாம் அவரை காப்பாற்றினோம் என்பதையும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு கடும் தண்டனைக்கு ஆளாக்கப்பட்ட பிறகு நாம் அவருடைய ஈமானிய பலத்தால் அவருடைய உறுதியை கண்ட பிறகு நாம் அவரை நெருப்பிழிந்து நாம் அவரை மீட்டெடுத்தோம் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை பலப்படுத்துவதற்காக சொல்கிறார். எதற்காக என்றால், வாழ்க்கையில் தோன்றுவதற்கு ஒன்றும் கிடையாது, இழப்பென்றாலும் ஒன்றும் கிடையாது. ஒரு இழப்பு வரும் என்றாலும் அல்லாஹ் விதித்துதான் என்பதை பொருந்திக் கொண்டு அதை நன்மையாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினின் காரியம் ஆச்சரியம் அளிக்கிறது, மூமினின் காரியம் ஆச்சரியம் அளிக்கிறது. அவனுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறான், அது உனக்கு நன்மையாக அமைந்துவிடுகிறது. அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படும் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறான், அதுவும் அவனுக்கு நன்மையாக ஆகிவிடுகிறது என்று அல்லாஹுடைய தூதர். மூமின் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வின் பக்கம் முற்றிலும் சாய்ந்திருப்பான், எந்த நிலையில் இறை மறுப்பான வார்த்தைகளையோ அல்லாஹ்வுக்கு மாற்றமான பாதையை தேர்ந்தெடுக்க மாட்டான் என்பதையும் நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக அழகாக சொல்லி காண்பிக்கிறான். வாழ்க்கையிலே அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனம் தெளிவாக இருக்கு, நாம் ஆண்டுக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ நாம் நிச்சயமாக சோதிக்கப்படும்.
அது எந்த வகையில் நமக்கு கண்டுபிடிக்க தெரியணும். ஏதோ வகையில் நமக்கு சோதனை இருக்குது. சோதனை இல்லாத வாழ்வு என்றாலும் அதுவும் சோதனை தான் அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் அல்லாஹ் சிலருக்கு அருள் வளங்களை வாரி வழங்கி வைத்து அதையே சோதனையாக ஆக்கி வைத்திருப்பான். இவர் அல்ஹம்துலில்லாஹ் நாம் சுகமாக வாழ்கிறோம் என்று கருதுகிறார். இல்லை, அதற்கு பிறகு அந்த அருள்வளமான வாழ்க்கைக்கு பிறகு அல்லாஹ் நெருக்கத்தை எவ்வளவு அதிகமாக்கி கொண்டார் என்பதையும், தனது நன்றியை எவ்வளவு அதிகமாக்கி கொண்டார் என்பதையும், தன் இறை நெருக்கத்தை எவ்வாறு தேடிக்கொண்டார் என்பதை அல்லாஹ் சோதிக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டார். ஆகா, இந்த அருள்வளமும் சோதனை தான் என்பதை ஒரு இறை நம்பிக்கையாளன் உணர்ந்து கொள்ள முடியும். நல்லா கேட்டுடுங்க. எப்போது எந்த துன்பம் நேரிட்டாலும், எந்த துன்பம் நேரிட்டாலும் இஸ்லாம் நம் ஈமானை சமாதானப்படுத்துவதற்காக, நம் பலகீனமான உள்ளத்தை அமைதி தருவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அழகிய உபாயம், எல்லா நிலையிலும் உன்னிடம் கீழான நிலையை பார். நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், நன்னை விட கஷ்டப்படுற யார் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அவனோட பெட்டராக இருக்கணும்னு நினச்சிக்கணும். அவனை விட பெட்டராக இருக்கணும்னு நினச்சிக்கணும். ஒரு மாதம் உள்ள நம்ம இருந்து நம்ம தியாகி கிடையாது. வருஷ கணக்காக உள்ளே பார்த்துன்னு வைங்க, சாப்பிட முடியாது. அதாவது சிறையில் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த மனு போட்டு பார்க்குறீங்களா, பார்க்க வரீங்களா, அந்த கண்ணாடி அந்த பக்கம் அவங்க நீங்கள் பேசுகிறீங்க, இந்த பக்கம் சிறைவாசிகள் பேசுகிறாங்க. உங்கள் முன்னாடி சிரித்தோ கம்பீரமாகவோ மனதை திடப்படுத்தி கொண்டோ பேசுகிறாங்க அவங்க. நானும் பார்க்குறாரு. வெளியே அந்த கட்டடம் திரும்பிய பிறகு அவனுடைய தங்குமிடத்தை நோக்கி நகர்வதற்கு இடையில சில 100 மீட்டர் தூரங்கள் இருக்குது. அந்த இடைவெளிக்குள்ளே அவன் கொட்டை உடைச்ச மாதிரி கண்ணீர் உடைச்சிடும். அவன் ஆயுள் சிறைவாசியாக இருந்தாலும் சரிதான், கொஞ்ச நாள் சிறைவாசியாக இருந்திருக்கான். அந்த தண்ணி எங்கே இருந்தால் வரும்னு தெரியாது. சுகாதார மனிதன் ஹொலிக்கல் இன்சான் லைஃபாக மனிதன் எவனும் திடமானவன் கிடையாது, மனிதன் பலகீனமானவன் தான். ஆனால் இந்த மாதிரி நேரங்களில் அவர்கள் எதை கொண்டு மன திடப்படுத்திக்கிட்டா, நம்மளை விட இன்னொரு மோசமான தண்டனையை வாங்கிட்டு ஒருத்தன் உள்ள உட்காந்துருப்பான். அதாவது ஒரு செய்தியை சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஒரு கொலை சம்பவம் நடக்கு உள்ள ஜெயிலில். அந்த சம்பவத்தை நாங்கள் அந்த அந்த சம்மந்தப்பட்ட ஆளே சொல்கிறாங்க. ஒரு கொலை சம்பவம் நடக்கு, அதில் 12 பேரை குற்றவாளி ஆக்கிட்டாங்க. ரொம்ப முக்கியம், 12 பேரை குற்றவாளி ஆக்குறாங்க. சார்ஜ் ஷீட்டில் 4-5 பேரை கழிச்சிட்டாங்க, 7 பேர். அந்த 7 பேரிலும் ஒருவன் நிரபராதி, 7 பேரிலும் ஒருவன் நிரபராதி. அவனுக்கு சின்ன வயசு, கல்யாணமாகி 8 மாதம் தான் ஆகிறது. அந்த பையனை வழக்கில் சேர்த்துட்டாங்க. குற்றம் தீர்ப்பு சொல்லப்படுது, அந்த பையனையும் சேர்த்து தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. நீதிமன்றத்தில் பையன் மயங்கி விடுவான். இது நெல்லையில் நடந்தது. அந்த வழக்கு சம்பந்தம் ஆட்கள் உள்ளே இருக்காங்க. அந்த பையன் வந்து தெரிஞ்சே, நீதிபதிக்கு தெரியாது, ஆனால் எதிர்த்தரப்பு இருக்குல்ல அவங்களுக்கு தெரியுமா இவன் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி. ஆனால் அவனை விளக்கினால் இந்த வழக்கு நிற்காது, பாக்கி 6 பேரும் தப்பிச்சிருவாங்க. அது ஸ்கிரீனிங் அஃபென்ஸ் சொல்கிறாங்கல்ல, நல்லா வாழ்க்கையில் விதி எப்படி விளையாடுங்க பார்த்துக்கிடுங்க. எதிராளிக்கே தெரியும் யார் கொலை செய்யப்பட்டாரோ அந்த குடும்பத்தாருக்கே தெரியும் இந்த பையன் கிடையாதுன்னு.
ஆனால் அந்த வழக்கில் இவனை சேர்த்து கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த கதை நிற்கும், அந்த வழக்கே நிற்கும் நீதிமன்றத்தில். ஆகவே சார்ஜ் ஷீட்டில் கூட அந்த பையனை கழிக்கலை. 8 மாத மனைவி இளம்பெண், அவங்க நீதிமன்றத்தில் அவன் நினைச்சான், நம்ம உண்மையிலே குற்றவாளி கிடையாது, உண்மையிலே நான் குற்றவாளி கிடையாது, நான் எப்படியா தண்டனையிலிருந்து வெளியே வந்துடுவேன், நம்ம ரொம்ப மனசோடு நின்று போராடுதான் அவன். நீதிமன்றத்தை தீர்ப்பு வாசிக்கப்படுது, அவன் குற்றவாளி, அவனுக்கு 8 ஆயுள் தண்டனை. அந்த பையன் நீதிமன்றத்தை அப்படியே மயங்கி விழுந்துட்டான் டம்முன்னு. இனி ஹைகோர்ட் அப்பீலில் அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறேன்னு தெரியுதா? நல்லா கேட்டுக்கோ. அந்த வழக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, எந்த சம்மந்தமும் கிடையாது. பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாகிறான், சிறையில் ஏற்கனவே இருக்கான், வழக்கில் விடுதலை ஆயின்னு மனசு ஏங்கிட்டே இருக்கு, தீர்ப்பு எதிராக வருது. இன்னும் கொஞ்சம் காலம் அவன் ஆயுள் சிறையில் தான் வாழ்க்கை கழிய போகுது. அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ்வுடைய விதி யாரும் அடிக்க முடியாது எழுதி சொல்லு. புரியுதா நான் சொல்றது? புரியுதா? அவன் கையில் எதுவுமே இல்லை, அவன் வாழ்க்கையில் விதியும் சிறையும் ஒன்று இருக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி. அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட வேற கதை இருந்தாலும் மனிதன் விரும்பினால் விரும்பாவிட்ட சில துன்பங்கள் நம்மை வந்து அடைஞ்சிரும். அப்போ அல்லாஹ் என்ன சொன்னான்? எந்த துன்பம் நிகழ்ந்த போதிலும் என்னுடைய அனுமதி இல்லாமல் உனக்கு வராது அப்படிங்கிறான். இப்போ அந்த பையன் மூமின் இல்லை, ஆனால் அவன் மூமினாக இருந்தால் அந்த நேரத்தில் அவன் முற்றிலும் அல்லாஹ் பக்கம்தான் சாயணும். யா அல்லாஹ், நான் நிரபராதியாச்சே, என்னை நீ தண்டிக்கலாமான்னு கேட்கக்கூடாது. ஒரு செய்தியை சொல்கிறேன். நான் வந்து எனக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் வாய்தா, அதாவது 18ஆம் தேதி, கரெக்டாக 18ஆம் தேதி. அப்போது வாய்தாக்கு நான் போயிருக்கேன். அங்கே உள்ள விஜிலன்ஸ் ஆஃபீஸர் வெளியே நின்றுட்டு என்னை பார்த்துன்னு ரஃபீக் பாய்ன்னு கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு என்கிட்ட பேசினார். சொன்னார், நீங்கள் சேஃப்டியாக இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார் என்கிட்ட. என்ன கேட்டார் என்கிட்ட? நீங்கள் பாதுகாப்பாக உள்ளே இருக்கீங்க, அது உங்களுக்கு தெரியுமான்னு என்கிட்ட கேட்டார். எனக்கு முதல்ல புரியலை, ஜெயிலில் வச்சுட்டு பாதுகாப்பாக இருக்கான்னு மனசுக்குள்ளே எனக்கு ஓடுது. ஆனால் அவர் கேட்ட துணி வேறு, அரசாங்க ரீதியாக அவர் கேட்கல, ஒரு ஆன்மீக ரீதியாக என்கிட்ட கேட்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம். அல்லாஹ் என்னை எப்படி திடப்படுத்தினாங்கிறதுக்கு நம்மளாம் பெரிய பயில்வான் சூர சுப்பிரமணியெல்லாம் கிடையாது. மனிதர்கள் அடிப்படையில் த ஜெயில் is jail, ஒரே வார்த்தை என்ன சொல்லுது, சிறை என்பது சிறை தான், சிறை என்பது சிறை தான். 24 மணி நேரம் கூட சிறையில் இருக்கணும்னு நான் நினைக்கக்கூடாது. பொதுவாக நான் சொல்கிறது மனசாட்சிப்படி சொல்கிறேன். அந்த இடத்துல அல்லாஹ் நம்ம உள்ளத்தை எப்படி திடப்படுத்துகிறாங்கிறது சொல்கிறேன். அந்த ஆள் என்கிட்ட என்ன கேட்டார், நீங்கள் சேஃபாக இருக்கீங்க உங்களுக்கு தெரியுமான்னு என்கிட்ட கேட்டார். அவர் பேர் சிவா, நான் முஸ்லீம் சகோதரன், ஒரு நல்ல ரேங்க் இருக்கார், விஜிலன்ஸாக இருக்கிற உள்ள. நீங்கள் சேஃபாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்டார். சரி, என்ன கோணத்தில் கேட்குறேன் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு சிறைக்குள்ளே நம்ம என்னதான் இருந்தாலும் சைலண்ட்டாக அவங்க சொல்கிறத கேட்டுக்கிறது சிறந்தது. நான் அமைதியாக இருந்தேன். சொல்லிட்டு அவரே விளக்கம் சொன்னார். நம்ம சில நேரத்தில் சில பஸ்ஸை அவசரமாக பிடிக்கணும்னு போவோம், பஸ்ஸை பேருந்து அவசரமாக பிடிக்கணும்னு போவோம். அந்த பஸ் இம்பார்ட்டன்ட் பஸ்ஸாக கூட நமக்கு இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம அறியாத டைமிங் மிஸ் ஆகிருக்கும், அந்த பஸ் எடுத்துகிட்டு போயிருப்பான். கொஞ்ச நேரத்தில் ஒரு செய்தி வரும், அந்த பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஒரு செய்தி வரும். அப்போ இவன் சொல்லுவான், நான் அந்த பஸ்ஸில் தான் போக வேண்டியது, நல்ல வேளை மிஸ் ஆகிட்டு அங்கே விபத்தாயிட்டு ஆண்டவன் என்னை காப்பாற்றிட்டான்னு சொல்லுவான். நீங்கள் ஜெயிலில் இருக்கிறது அப்படிதான் என்ன சொன்னார்.
ரஃபீக் பாய், உங்களுக்கு வெளியே என்ன ஆபத்துன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நம்ம படைச்ச இறைவனுக்கு இந்த வார்த்தை மாதிரி அவர் சொன்னார். அவர்கிட்ட நான் முகத்தில் எந்த ரியாக்ஷன் இல்லை. வெளியே இருக்க இறைவனுக்கு, மேலே இருக்க இறைவனுக்கு தான் தெரியும் உங்களுக்கு வெளியே என்ன ஆபத்து காத்திருந்துன்னு உங்களுக்கு தெரியாது. ஆகவே உங்கள் மீது அவன் பிரியம் வைத்திருந்தா உங்களை உள்ளே வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டார். அவர்கிட்ட நான் எந்த ரியாக்ஷனும் பண்ணிக்கல. ஆனால் அவர்கிட்ட பேசிட்டு திருப்பி என்னுடைய பிளாக்குக்கு நான் வர்றது ஏறத்தாழ ஒரு 500 மீட்டர் நடந்து போகணும். அந்த இடைப்பட்ட தூரத்தை என்னை அறியாமல் நான் கண்ணீர்விட்டு அழுதுட்டேன். ஏன்னா எனக்கு சிறை வந்து வலியாக இருந்தது. ஆனால் அது வழி இல்லடா, உன்னை பாதுகாத்து அல்லாஹ் உன்னை உள்ளே உட்கார வச்சிருக்கான் என்று நற்செய்தி அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், இன்னொரு நான் முஸ்லீம் சகோதரன் மூலமாக அல்லாஹ் சொல்கிறான். அதனால சில துன்பங்கள் நமக்கு வருதுன்னு வைங்களேன், கை கால் அடிபட்டு கூட வீட்டில் இருக்கலாம், அது இழப்பு தான். ஆனால் அல்லாஹ் அதோட பெரிய தீமையை விட்டு நம்மை பாதுகாத்து வைத்திருக்கான் என்பதையும், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவதற்கும் அவன்கிட்ட பாவ மன்னிப்பு தேடுவதற்கும் பாக்கியம் கிடைச்சிருக்கு என்று அந்த வாழ்க்கையை பாக்கியம் நினைத்து கொண்டால் அந்த வாழ்க்கை இனிக்கத்தான் செய்யும். ரெண்டு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மூமின்களுக்கு சுப செய்தி இருக்குங்க. இன்னமல் உஸ்ரின் உஸ்ரன் இன்னமல் உஸ்ரின் உஸ்ரா. எந்த ஒரு துன்பத்திற்கு பிறகு நிச்சயமாக ஒரு இன்பம் உண்டு குர்ஆன் சொல்லி, இதை நீங்கள் பலமாக நம்பணும். எந்த ஒரு துன்பத்திற்கு பிறகும் பலமான ஒரு இன்பம் காத்திருக்கு, மூமினுக்கு காத்திருக்கு. ஏனென்றால் அல்லாஹ் தர்ற இன்பத்தை ஒப்பிடும்போது இந்த துன்பம் ஒன்றில்லாமல் போயிடும். இந்த துன்பம் அந்த நேரத்தில் கஷ்டமாக தான் நமக்கு இருக்கு. ஆனால் அதற்கு பிறகு வரக்கூடிய பலன் இருக்குல்ல, அந்த பலன் இந்த கஷ்டத்தை ஒன்றுமில்லாத நம் நெஞ்சத்தில் தகர்த்து எடுத்துரும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அப்படி ஒரு இன்பத்தை தருவான். அதான் இன்னமல் உஸ்ரின் உஸ்ரன் இன்னமல் உஸ்ரின் உஸ்ரா. ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் நிச்சயமாக ஒரு இன்பம் காத்திருக்கு அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காமிக்கிறேன். வாழ்க்கை என்பது சோதனைகள் நிறைந்தது தான். வாழ்க்கை என்பது சோதனை. இன்னொரு சம்பவம் சொல்கிறோம் பாருங்க, எதிர்பாராமல் என்னென்ன வாழ்க்கையில் நடந்துரும், எவ்வளோ பெரிய பேராபத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தும் என்பதையும் நான் இரண்டாம் முறை சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். إن الحمد لله نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأن أبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون. கண்ணியமிகுந்த எல்லாம் அல்லாஹ் முடியார்களே, அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ் தான் ரப்பு, நிச்சயமாக அல்லாஹ் எந்த துன்பம் வந்தாலும், நம்மை ஆட்டி படைக்கிற துன்பங்கள் வந்தாலும், இன்னல்லதீன காலு ரப்பு அல்லாஹ், நீங்கள் சொல்லுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் தான் ரப்பு, நீங்கள் உறுதியாக இருந்தால் அல்லாஹ் நஹும் அல்லாஹ் அவ்வாறு இருந்தால் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸுல் அலைஹில் மலாயிகா, அல்லாஹ் மலக்குகளை கொண்டு உங்களுக்கு சுப செய்தி சொல்கிறான். அவர் சொல்வார்கள், அல்லாஹ் தகாபு வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்படாதீர்கள் துக்கமும் படாதீர்கள், கவலைப்படாதீர்கள் துக்கமும் படாதீர்கள். அப்சிர் பில் ஜன்னத்துல்லதி குன்தும் அது, அல்லாஹ் ரப்பு என்று நம்பிக்கை கொண்டு பலமாக நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உண்டு என்று அதோட நிறுத்தல. இது மறுமைக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க. அல்லாஹ் திருப்பி சொன்னான், நஹ்னு அவ்லியாஉ ஃபில் ஹயாத்தி துன்யா வில் ஆஹிரா. அல்லாஹ் சொல்றான், நாங்கள் இந்த உலக வாழ்விலும் மறுமையிலும் உங்களுக்கு உதவியாளர்கள். யார் சொல்லுது? மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் சொன்னா, நீங்கள் அல்லாஹ் தான் ரப்பு, என்னை அவன் என்னை கைவிட மாட்டான் என்று நம்பிக்கை கொண்டு அதில் உறுதியாக இருந்தால் அல்லாஹ் சொன்னா உங்களுக்கு இந்த உலகிலும் மறுமை வாழ்விலும் உங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் உதவியாளர்களை கொண்டு மாணவர்களை கொண்டு உதவி செய்வான் எல்லாம் சொல்லி காமிக்கிறான். சும்மா ரெண்டு குடும்பத்தாருக்கிடையே சண்டை வருது. இது ஒரு மீனவ கிராமத்தில் அங்கே நடந்த இன்னொரு சம்பவம். அது எப்படி அப்படின்னா, எனக்கு தனி பிளாக், அதனால் கொஞ்ச நாள் நான் யார்ட்டையும் கொஞ்சம் பேசாமல் தான் இருந்தேன். முதல்ல சொல்லிட்டாங்க, யார்ட்டையும் தேவையில்லாம மிங்கிள் ஆகாதீங்கன்னு சொல்லிட்டாங்க என்கிட்ட. உங்களுக்கு செக்யூரிட்டி ப்ராப்ளம் இருக்குது, அதனால் நீங்கள் நான் 2 நாள் யார்ட்டையும் பேசவே இல்லை. அப்புறம் அந்த கூத்தாங்குழிங்கிற இந்த இது பக்கத்தில் இருக்குல்ல, கூடங்குளம் பக்கத்தில் அந்த கிராமத்தை சேர்ந்த அண்ணன் தம்பி 6 பேர் அரெஸ்ட் ஆகி ஒரே பிளாக்கில் இருந்தாங்க. ஒருத்தர் கம்பியை பிடிச்சிக்கிட்டு, அவர் பேர் ஏஞ்சலோ, இன்னொருத்தர் பேர் ரோசன் அண்ணன், இந்த கம்பியை அப்படி பிடிச்சிட்டு பேசிக்கிட்டே இருந்தார். கண் அப்படியே கண்ணில் கண்ணீர் ஓடி வருது அவருக்கு. அவர் பார்த்தோன்னே எனக்கு பேசணும்னு தோணுச்சு. நீங்கள் அப்பா சொன்னார், நான் வந்து சாச்சா தான் அப்படின்னு நம்ம அவங்க பாஷையில் மீனவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தார். கண்ணுமைக்க நேரத்தில் எல்லாமே நடந்துட்டு, கண்ணுமைக்க நேரத்தில் நடந்துட்டு, எங்கள் ஊர் திருவிழா, இந்த அன்னை மேரியுடைய கோயில் திருவிழா நடக்குது. ஒரு சாரார் வந்து எங்கள் ஃபேமிலி யாருமே குடிக்க மாட்டோம் சாச்சா, அண்ணன் தம்பி யாருமே குடிக்க மாட்டோம், ஏன்னா எங்கள் ஃபாதர் குடிச்சு குடிச்சே எங்களோட குடும்பத்தை அழிச்சார். ஸோ படிப்பினாச்சு எங்கள் பிள்ளைகள் யாருமே அண்ணன் தம்பி யாருமே குடிக்க மாட்டோம், எல்லாருக்கும் திருமணம் ஆகிட்டு எல்லாரும் ஒரே வீட்டில் அப்படியே சுவரை பிரித்து வரிசையாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு திருவிழாவில் வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஒரு எதிர்த்தரப்பு இந்த பட்டாசெல்லாம் போடுவாங்கல்ல, ஒரு சாரா ஜாலி பண்ணுறத குடிச்சிட்டு என்ன செய்கிறாங்க, பட்டாசுகளை கொண்டு அடிக்கிறாங்க. அப்போ ஏன்பா பட்டாசை கொண்டு மேலெல்லாம் அடிக்கிறீங்க என்று அந்த இடத்துல சின்ன வாக்குவாதம் வருது. அந்த இடத்துல சமாதானம் ஆயிட்டு, சமாதானமாகி இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப பிரச்சனை ஆனோன்னா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருன்னு சொல்லி இவங்க தான் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இன்னார் வந்து குடிச்சிட்டு படைகளோடு வந்து இந்த மாதிரி பெண்கள் போகிற இடத்தெல்லாம் வெடி இது புகைவெடி வீசுகிறாங்க, சிரமமாக இருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, போலீஸ் வந்து அவனை ஏற்கனவே அவன் மேலே வழக்கு இருந்திருக்கும் போல கரெக்டாக அவனை தேடி வந்துட்டு இவன் ஓடி தப்பிச்சு போயிட்டான். அப்புறம் பெயில் போட்டு வெளியே வந்தோடனே இவனை தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தான், இவனை கொல்லணும்னு சொல்லி நினைச்சான், அடிக்காம விடக்கூடாதுன்னு முடிவு எடுத்து வாரான். அவன் ஒரு அருவாளை தூக்கிட்டு வேகமாக வந்து இவங்க அண்ணன் 3 பேர் வலையை விரித்து மீன்பிடி போயிட்டு வந்தது. காலையில் 10:30 மணி அளவில் மீன்பிடி போயிட்டு வந்து இந்த வலையெல்லாம் பிரித்து வச்சுட்டு திருப்பி போயிடுவாங்களாம். அது பிரித்து வச்சுட்டு அருவாளோட ஓடி வந்திருக்கான். அப்போ இந்த நான் சொன்ன 2 பேர் அண்ணன் தம்பி பாருங்க, அதில் ஒருத்தன் அவனை பிடிச்சிட்டான். பிடிச்சி, ஏன்னா இவன் இவனோட பெரிய அண்ணனை தான் வெட்ட ஓடி வந்திருக்கான். பிடிச்ச உடனே தள்ளு முள்ளு அந்த இடத்துல நடக்கு, அவனும் குடும்பத்தாரும் வந்துட்டாங்க போல். தள்ளுமுள்ளு நடந்துட்டு இருக்கும்போது இவன் அண்ணன் என்ன பண்ணியிருக்கான், இந்த பையனோட அண்ணன் சும்மா கத்தியை வச்சு கையில் தான் ஒரு குத்து விடும், அப்போ தான் ஒழுங்காக இருப்பான். அருவாளை கீழே போடுறதுக்காக, இது கத்தியை வச்சு இப்படி இருக்காங்களா, நகர்ந்து என்ன செய்யுது, அந்த இங்கே என்ன சொல்றது, கல்லீரலில் போய் குத்தி நேராக நகர்ந்து ஸ்லிப்பாய் குத்தி ஸ்லிப்பாகி தான் போயிருக்கு, கல்லீரலில் போய் ஏறிட்டு இவர் என்ன சொல்கிறான்னா, என் அருவாளை பிடிக்க வருவேன், நான் இவனை தடுக்க அவன் ஒரு கையை பிடிச்சிருக்கேன் எதிரியை, எங்கள் அண்ணன் நான் பிடிக்கவும் குத்துற மாதிரி வெளியே கணக்காயிட்டு அசலாம். எங்கள் அவர் சொல்ல, அவர் பாஸ், எங்கள் ஏசப்பா சத்தியமாக சொல்லேன், எங்களுக்கு அந்த எண்ணமே கிடையாது, பிரச்சனையே வேண்டாம்னா போலீஸ்கிட்ட போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கோம், எங்களுக்கு இதெல்லாம் உடன்பாடே கிடையாது, நாங்கள் போலீஸ் கேஸு நாங்கள் பார்த்ததும் கிடையாது. ஒரே நிமிஷத்தில் உயிர் சாஞ்சிட்டு 6 பேர் அண்ணன் தம்பி கொலை கேஸில் உள்ளே வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் என்ன சொன்னார் தெரியுமா? எவ்வளோ மனிதநேயம் பாருங்க. சொல்லுதான், சாச்சா அது ஆனது ஆயிட்டு, ஆனால் இறந்து போனவனுக்கு மனைவி வந்து கல்யாணம் பண்ணி 3 வருஷம் தான் ஆச்சு, 2 வயசில் பிள்ளை இருக்குது, அவளை பக்கத்து வீடு தான், நாங்கள் எப்படி அவன் முகத்தை முழிக்க போகிறோம்னு எங்களுக்கு தெரியலை. எல்லாரும் சொன்னாங்க, இப்போ அவருக்கு குண்டாசு உடஞ்சி போகிறாங்க, எல்லாரும் போங்க போங்க, இனி அங்கே போனால் யாரும் போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டாங்களா, எல்லாம் போங்க போகிறேன்னு போகிறேன்னு சொல்லுவான். அவன் ஒரு வார்த்தை சொல்லுதான், வெளியே எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவனோட தம்பி ஒரு முரட்டு பையா, அவனும் ஆயுதத்தை தூக்கிட்டு அலையுதான். எங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு எதுவும் செய்யணுமா, அல்லது எங்களை எதுவும் பண்ணிடுவாங்களா? அந்த சகோதரிக்கு 50 லட்ச ரூபா நாங்கள் நஷ்டஈடு கொடுக்க தயாராக இருக்கோம். 50 அதே அமௌண்ட்டே சொல்லிட்டாரு, தயாராக இருக்கோம். ஆனால் வெளியே போனால் என்ன நடக்கும்னு தெரியும். நல்லா இருக்கணும். வாழ்க்கையில் எவ்வளோ இதெல்லாம் நினச்சி பாருங்கள். ஒரு சிறை வாழ்க்கை, ஒரு கொலை நடக்குது, வெளியே போனால் என்ன நடக்குதுன்னு தெரியாது, நிம்மதி இல்லாத ஒரு மோசமான லைஃபை அவன் ரெடி பண்ணுறான். நல்லா கட்டிக்கிட்டீங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னு தெரியுதா? இந்த மாதிரி அமைதியாக அல்லாஹ் எந்த துன்பங்களும் இல்லாமல் வாழ வைக்கும்போது அதிகமாக நம்ம தொடரும். முன் சுன்னத்து பின் சுன்னத்து, அதிகமாக சதக்கா செய்வது, அதிகமாக அடுத்த மக்கள் ஓடி ஓடி உதவி செய்வது, இதெல்லாம் அல்லாஹ் அமைதியாக நம்ம வாழ வைத்ததுக்காக நன்றி செலுத்துகிற விஷயம். தயவுசெய்து சொல்கிறேன், அந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணாதீங்க.
இந்த அமைதி காலங்களை மிஸ் பண்ணாதீங்க. அமைதி காலங்களை மிஸ் பண்ணாதீங்க. Less you sweat in the peace, more you bleed in the war சொல்லுவாங்க. அமைதி காலத்தில் யார் அதிகமாக வேர்வை சிந்துகிறாரோ போர்க்காலத்தில் குறைவாக ரத்தம் சிந்துவார்கள். அதுபோல் இந்த அமைதியான, நான் படித்ததை சொல்கிறேன், இந்த அமைதியான காலம் கிடைக்கிறா அதிகமாக தொழுங்க, அதிகமாக திக்ர், அதிகமாக குர்ஆன் ஓதுங்க. அதோடு நிறுத்திடார். மக்களுக்கு அதிக அதிக நன்மைகளை செய்யுங்க. தேடி போய் தேடி போய் நன்மைகளை செய்யுங்க. குறிப்பாக மக்கள் எல்லாரையும் மன்னிக்க கற்றுக்கணும். மக்கள் எல்லாரையும் அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கான், நீங்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நீங்கள் விரும்ப மாட்டீர்களாங்க. ஒரே வார்த்தை, அல்லாஹ்வோட மன்னிப்பு விரும்ப மாட்டீங்களாப்பா? மன்னிங்கடா, எல்லாத்தையும் எல்லாத்தையும் மன்னிச்சு விட்ரு, மன்னிச்சு விட்ரு அப்படிங்க. புரியுதா? எதுக்கு சொல்கிறேன்னு தெரியுதா? நம்ம நல்லா தான் மகிழ்ச்சியாக தான் வாழ்கிறோம். பாலஸ்தீனத்தை கம்பேர் பண்ண நம்ம ஒன்றுமே கிடையாது. பாலஸ்தீனத்தை கம்பேர் பண்ணும்போது நமக்கு துயரம் என்பது அணு அளவு கூட இல்லை, தூசி அளவு கூட நம்ம துயரத்தை எதுவும் சந்திக்கலை, எந்த துயரமும் இல்லை. என்ன, அதனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் வாழ வச்சுருக்கான். நன்றி பெருக்கோடு தஹஜ்ஜத்தில் எழுதுங்க, இறைவா உனக்கு நான் சதா நன்றி செலுத்த, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததி. தயவுசெய்து சொல்கிறேன், அதாவது ஓய்வு கிடைக்கும் போது அல்லாஹ்க்காக பிஸியாகிவிடணும். முதுமை வருவதற்கு முன்பாக இளமை, ஏன்னா நோய் வருவதற்கு முன்பாக இருக்கிற ஆரோக்கியம், மரணம் வருவதற்கு முன்பாக இருக்கிற வாழ்க்கை, வறுமை வருவதற்கு முன்பாக இருக்கிற செல்வம். இந்த நாளையும் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்கும். சோதனை இல்லாத வாழ்வு நிச்சயமாக இல்லை. உலகத்தில் எவனும் சாம்பியன் கிடையாது, எவனும் சாம்பியன் கிடையாது. அல்லாஹ் நினைச்சா சுருட்டி போடுவான். அல்லாஹ் நினைச்சா ஒத்த சுருட்டு தான். எப்பேற்பட்ட கம்பீரமான ஆளும் கம்பிக்குள்ளே கண்ணீர் விடுவதை நீங்கள் பார்க்க முடியும். அல்லாஹ் முடியார்களே, வாழ்க்கையில் எந்த துயரம் நடந்தாலும் அல்லாஹோட அனுமதி இல்லாமல் ஏற்படுவது இல்லை என்று உறுதியாக நம்பிக்கிடணும். ஆயினும் அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் எப்போதும் உதவியாளனாக இருப்பான். உள்ள வைத்து நம்மளை பாதுகாப்பான், நம்ம பாவங்களை மன்னிப்பான், அவன் அருளைத்தான் நம்ம மீது சொரிந்திருப்பான் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொண்டார். அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி நிறைவு செய்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி மரணிப்பதற்கு முன்பாக சொன்ன உபதேசம், எந்த நிலையிலும் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொள்ளாமல் நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று சொன்னார். அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொள்ளாமல் மரணித்து விடாதீர்கள். அதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய உதாரணம். தனக்கு எல்லாம் இழந்த போதும் ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வன்த ஹைருர் ராஹிமீன், ரப்பே நீ மன்னிப்பாயாக, ரஹ்மத்தை பொழிவாய், நீ கருணை புரிவரெல்லாம் மகத்தான கருணையாளர் என்று சொன்னார்களே, ரப்பே என்னை ஏன் சோதித்தாய் என்று அல்லாஹ்விடத்தில் சில கேட்கல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளங்களை ஈமானாலும் இறையச்சத்தால் அலங்கரிக்க செய்வானாக. நல்ல அமல், ஏற்கப்பட்ட நல்ல அமல் கூட நம்மை வாழ்ந்து மரணிக்க செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.